இப்போ வந்து சொந்த வீடு வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் நம்ம இந்த வழிபாடான்னு கேட்டால் கிடையாது. இப்போ வந்து சொந்த வீடு இருக்கும், ஆனால் எனக்கு அந்த வீட்டில் இருந்தால் நல்லா இருக்க மாட்டேங்குது, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருது, வாஸ்து சரியில்லைன்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறவங்களும், அதாவது அதாவது இந்த வீடு எனக்கு வந்து பிடிக்கல, எனக்கு அதில் ராசி இல்லைன்னு எனக்கு தோணுது, எனக்கு அப்படிங்கிற அந்த நெகட்டிவ் தாட் நமக்குள்ளே வருது அப்படின்னா நீங்கள் இந்த தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா அது சரியாக போயிடும். ஏன்னா நிறைய பேர் வந்து சொந்த வீடை வந்து வேண்டாம் அப்படின்ட்டு வாடகை வீட்டில் போய் இருக்கிறாங்க, நேரம் சரியில்லை அது இதுன்னு சொல்லி அப்படி இருக்கிறாங்க. ஸோ நமக்கு வந்து இறைவன் சொந்த வீடு கொடுத்து அந்த சொந்த வீட்டில் நமக்கு இருக்க கொடுப்பனை இல்லை அப்படின்னா அதே மிகப்பெரிய நமக்கு நம்ம என்ன கர்மா செஞ்சோமோ அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி தான். அதாவது நம்ம வந்து சொந்த வீடு நமக்கு இருக்குது அப்படின்னா அந்த சொந்த வீட்டில் குடிகொண்டால் மட்டுமே நமக்கு வந்து நூறு சதவீதம் சிறப்பு. இப்போ இல்லை ஒரு வேலை விஷயமா நாங்கள் வெளியூரில் இருக்கிறோம், எங்களால் வந்து ஊர் ஊர் சைடு தான் வீடு இருக்குது அப்படி இருப்பவங்க ஒன்றும் செய்ய முடியாது, நம்ம அங்கிட்டு தான்.